தற்சமயத்திலே ஆடுகளத்தை அலங்கரித்துக் கொண்டிருக்கின்ற காலை சிவகங்கை மாவட்டம் கல்லல் புளியங்குடிப்பட்டி மீனாட்சி அம்பலம் அவர்களின் கண்ணப்பா காலை. அந்த காலையினை நாங்கள் எப்படியும் அடக்கிய தீர்வோம் என ஒரே நோக்கத்தோடு வலம் வந்து கொண்டிருக்கின்ற வீரர்கள் சிவகங்கை மாவட்டம் மண்ணை விட்டு மறைந்தாலும் மனதை விட்டு மறையாத அன்பு சகோதரர் பாப் நினைவுடன் சிவகங்கை நகர் அஞ்சான்படை வீரர்கள் துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றார்கள். இந்த கடுமையான போட்டியிலே பரிசு தொகையும் சிறப்பு பரிசினையும் பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை, வீரர்களும் சிறப்பான வீரர்கள். துடிப்பான காளையா, துடிப்பு மிக்க வீரர்களா? இந்த வடமஞ்சு விரட்டு நிகழ்ச்சியில் காலையிலிருந்து மாலை வரை சிறந்த முறையில் வடம் கட்டி கொண்டிருக்கின்ற கருப்பாயூரணி ஆட்ட நாயகன் முன்னாள் மாடுபிடி வீரர் பாலு அவர்களுக்கு பொன்னாடை போட்டி புலாரம் சுட்டப்படுகின்றார். காளையா காளையர்களா, காளையா காளையர்களா, காளையா காளையர்களா? மாட்ட விட்டுருங்க. நடந்து முடிந்த சுற்றில் பார்த்து சேப்பாருங்க தம்பி. சிறப்பாக விளையாடிய காளைக்கு மாட்டின் உரிமையாளருக்கு மனமார்ந்த வாழ்த்துக்கள். அடுத்த மாடு என்ன?